ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி இந்த தக்கோலம் பேரூராட்சி பகுதியிலே புதுக்கேசாரம் அருகிலே இருக்கக்கூடிய விருதசீர் ஆறு, அந்த விருதசீர் ஆறு வந்து நம்ம தண்டலம், பேரம்பாக்கம், தக்கோலம், அருகிலபாடி செல்லுகின்ற அரக்கோணம் தொகுதிக்கு செல்லுகின்ற பிரதான நெடுஞ்சாலை. அந்த நெடுஞ்சாலையை நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த தண்டலத்திலிருந்து அருகிலபாடி கூட்ரோடு வரை இரநூறு கோடியிலே நான்கு வழி சாலை திட்டத்தை கொண்டு வந்து அதுக்கு இரநூறு கோடி அம்மா ஒதுக்குனாங்க. முதற்கட்டமாக மப்பேடு வரை அந்த நான்கு வழி சாலை போடப்பட்டிருக்கிறது. அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற வரை அந்த சாலை போட்டு முடிக்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு மப்பேடிலிருந்து தக்கோலம் கூட்ரோடு வரை இந்த விடியா திமுக ஆட்சியிலே அந்த சாலை திட்டத்தை செயல்படுத்தவில்லை. ஆனாலும் இந்த விருதசீர் ஆறு, இந்த விருதசீர் ஆற்றிலே மழைக்காலங்களிலே தண்ணீர் சென்றால் முழுவதும் போக்குவரத்து பாதிக்கப்படும். நம்ம இந்த பக்கத்திலிருந்து chennai யிலிருந்து நம்ம அரக்கோணம் தொகுதிக்கு வருக வருபவர்கள், இந்த நெடுஞ்சாலையை பயன்படுத்துபவர்கள் யாருமே வந்து இந்த ஆற்றை தாண்டி போக முடியாது. ஆனால் இது மிக சிறிய தரைப்பாலம் மாதிரி இருக்க காரணத்தினால் தண்ணீர் அதிகமாக செல்லும். அதனால் ரெண்டு மூணு மாதம் இந்த போக்குவரத்து தடைபடும். அதனால் நான் சட்டமன்றத்தில் தொடர்ந்து எங்கள் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி எல்லா இடத்துலையும் மேம்பாலம் கட்டிவிட்டாலும் இந்த பகுதியில் மட்டும் மேம்பாலம் அமைக்கப்படாமல் இருந்தது. நான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். அந்த இருநூறு கோடி சாலை திட்டத்திலே இந்த திட்டம் சேர்க்கப்பட்டுள்ளதால் இது செய்ய இயலாது இயலாது என்று இந்த நெடுஞ்சாலைத்துறை சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நீங்கள் அந்த இருநூறு கோடி சாலை திட்டத்தை நீங்கள் பிறகு கூட நீங்கள் செயல்படுத்தீங்க, இப்போ நீங்கள் செயல்படுத்த மாட்டீங்க. ஆனால் எங்களுக்கு அந்த விருதசீர் ஆற்று மேலே மேம்பாலம் கட்டியே ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் ரெண்டு மூணு மாதம் அங்கே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது, போக்குவரத்து பாதிக்கப்படுது என்று சொல்லி சட்டமன்றத்தில் பேசினேன். பேசினதுக்கு இங்கே இந்த விருதசீர் ஆற்று மேலே ஒரு மேம்பாலம் கட்டுவதற்கு இருபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யறேன்னு சொல்லி அறிவிச்சு ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் ஆகி டெண்டர் விட்டு ஆறு மாதம் ஆகுது. ஆனால் டெண்டர் விட்டு ஆறு மாதம் ஆகி கூட இது வரைக்கும் இந்த மேம்பால பணி பாலப்பணியை தொடங்கவே இல்லை. தொடங்காமல் இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு இந்த வடகிழக்கு பருவமழை, அதுக்கு தொடர்ந்து இன்றைக்கு டிட்வா புயல் எல்லாம் வர்றதுனால இன்றைக்கு இந்த ஆற்றுல தண்ணி போயிட்டு ரெண்டு மாதமாக தண்ணி போயிட்டு இருக்கு. எங்கேருந்து வருதுன்னு சொன்னால் நம்ம வாலாஜா அணைக்கட்டிலிருந்து அந்த தண்ணீர் வருகிறது. அதே போல் இன்றைக்கி திருமால்பூர் கலங்கல், கணபதிபுரம் கலங்கல், இன்றைக்கு முருங்கை க களங்கள் எல்லாம் இந்த களங்கள்லாம் தண்ணீர்லாம் வந்து வரக்கூடிய தண்ணீர்லாம் வந்து இந்த நம்ம புதுகேசாவரம் அணைக்கட்டுக்கு போய் சேருது. ஆனால் அணைக்கட்டில் இன்றைக்கு இன்னும் தண்ணி வேறு இல்லை. இன்றைக்கு அணைக்கட்டில் தண்ணி ஒன்றும் நிரம்பலை. ஆனால் இன்றைக்கு இந்த பூண்டி அணைக்கட்டில் இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த சாலை, இந்த விருதசீரி ஆறு செல்லுகின்ற அந்த நெடுஞ்சாலையில் தண்ணி போகிறதுனால போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டிருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியல, மக்கள் வந்து பைக்கில் போக முடியல, எல்லாம் பெரிய பெரிய குண்டும் குழியுமாகி போச்சு. இரவுல வந்து எல்லாம் விழுந்து விபத்துகள், டெய்லி விபத்துகள் நடக்குது. நான் ஒரு இருபது நாளாக இந்த நெடுஞ்சாலைத்துறை கிட்ட சொல்லினுக்கிறேன், நடுவில் வந்து பள்ளம் தோண்டி பைப்பை பற்றி தண்ணியை வந்து விடுங்க, ரெண்டு பக்கமும் வந்து சாலையை நல்லா சீர் பண்ணுங்க, பெரிய பெரிய குண்டும் குழியுமா இருக்குது, தண்ணியில் குண்டும் குழியுமா இருக்குது, எல்லாம் டூ வீலரில் வர வரவங்கெல்லாம் வந்து லேடிஸை கொண்டு வரவங்கெல்லாம் கீழே விழுந்து அவங்களாம் அடிப்படுறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து இந்த நெடுஞ்சாலைத்துறை கிட்ட கோரிக்கை வச்சுனே இருக்கிறேன், சொல்லிக்கினே இருக்கிறேன். டி கிட்ட பேசுகிறோம், ஏடி கையில் பேசுகிறோம், எல்லாருக்கிட்டையும் பேசுகிறோம். ஆனால் இந்த நெடுஞ்சாலைத்துறையும் கண்டுக்க மாட்டுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவரும் இந்த இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காதனால இன்னைக்கு வந்து நேற்றுக்கு கூட ரெண்டு பேர் அங்கே அந்த சாலையில் வரும்போது தண்ணி வர போ போய்கிட்டு இருக்குது, பெரிய பெரிய குண்டும் குழியுமா இருக்குது. அதில் வந்து மோட்டார் சைக்கிள் உள்ளே விட்டுட்டு இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் அடிபட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் தனியார் வாகனங்கள்லாம் இன்றைக்கு அரக்கோணம் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள்லாம் வேலைக்கு செல்லணும்னா இந்த பக்கம் திருவள்ளூர் chennai க்கு போகக்கூடிய தனியார் வாகனங்கள்லாம் இன்றைக்கி லைனாக மணிக்கணக்கில் இங்கே இங்கே வந்து ஆயிரக்கணக்கில் போய்கிட்டு இருக்கிற வண்டி. இது பிரதான சாலை. ஆகவே இன்னைக்கு இந்த நெடுஞ்சாலைத்துறையும் இந்த மாவட்ட நிர்வாகமும் இதை ச சப்பனிடணும்ன்றது சப்பனிடுவதற்கே முன் வரல. அதனால தான் இன்றைக்கி நேரடியாக நாங்கள் வந்து இன்றைக்கு ஆய்வு மேற்கொண்டேன். ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக நடுவிலே வந்து பள்ளம் தோண்டி பள்ளம் எடுத்து அங்கே பைப் வச்சு இருக்கிற தண்ணியை வந்து வெளியேற்றணும். ரெண்டு பக்கமும் ரோடு சரி பண்ணணும், விபத்து நடக்காமல் பார்த்துக்கணும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த இடத்துல தண்ணி போகுதுன்னு இந்த விபத்து ஏற்படுதுன்னு நான் சொன்ன உடனே இன்றைக்கி என்ன பண்ணிக்கிறாங்க, அணைக்கட்டில் வந்து வாலாஜா அணைக்கட்டில் தண்ணி நிறுத்திக்கிறாங்க. இப்போ அந்த தண்ணி நிறுத்தினா இன்றைக்கி வந்து புதுகேசாவரம் அணைக்கட்டில் வந்து தண்ணி நிரம்பலை, எங்களுக்கு வந்து பற்றாக்குறை ஏற்படும். அதனால் அணைக்கட்டுலேருந்து தண்ணி வரணும். இந்த நம்மளுடைய களங்கள்லேருந்தும் ஏரி திருமால்பூர் க களங்கள், நம்ம கணபதிபுரம் களங்கள் எல்லாம் கூட தண்ணி வரணும். நெல்வாய் களங்கள்லேருந்துலாம் தண்ணி வந்துட்டு வரணும். அந்த த களங்கள்லாம் இந்த வழியாக தான் வர முடியும், வேறு வழி கிடையாது. இந்த இந்த விருதசீர் ஆற்றுக்கு தான் வரணும். ஆகவே அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். இது இன்னும் ரெண்டு மாதம் வரைக்கும் போயின்னு தான் இருக்கும். ஆகவே உடனடியாக நெடுஞ்சாலைத்துறை மாவட்ட நிர்வாகமாக உடனடியாக வந்து நடுவில் வந்து பள்ளம் எடுத்து பைப் வச்சு இந்த தண்ணியை வெளியே வெளியே கொண்டு போகிறதுக்கு வழி பண்ணணும். ரெண்டு பக்கமும் சாலை உடனே சீரமைக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் தான், ஒரு நாள் டைவர்ஷன் பண்ணுங்க பரவாயில்ல. ரெண்டு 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 பக்கமும் டைவர்ஷன் பண்ணி மாற்று வழி பாதையெல்லாம் கூட இருக்குது. நீங்கள் அந்த பணியை உடனே ஏன் செய்யலை? இது வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறீர்கள். உண்மையில நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் நெடுஞ்சாலைத்துறையும் நான் மிகவும் கண்டிக்கிறேன்.
ஆகவே இன்னைக்கு அந்த பணியை நீங்கள் செய்யலைன்னா நாளைக்கு காலையில் நான் வந்து இங்கே வந்து சாலை மறியல் பண்ணுவேன், அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபடுவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து பல விபத்துகள் நடந்துகிறது, பல பேர் அடிபட்டு இங்கே பெண்கள் எல்லாம் அடிபடுறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக முடியல. நீங்களாம் பார்த்தீங்க, நேரடியாக பார்த்தீங்க. அதனால இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த விடியா திமுக ஆட்சியில் இந்த மக்களை பற்றியே கவலைப்படல, நெடுஞ்சாலைத்துறை கவலைப்படல, மாவட்ட ஆட்சித்தலைவர் கவலைப்படல, இந்த மாவட்ட நிர்வாகம் யாருமே கவலைப்படல. கவலைப்படாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கெல்லாம் நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உடனே மக்களை விபத்திலிருந்து காப்பாற்றணும். எங்களுக்கு வந்து வாலாஜா அணைக்கட்டிலேருந்து தண்ணி சீராக அணை புதுகாசரம் அணைக்கட்டுக்கு வரணும். அதனால் நீங்கள் வந்து அங்கே வந்து தண்ணீரை நீங்கள் நிறுத்த நிறுத்தக்கூடாது. ஆகவே நிறுத்தாமல் உடனடியாக இந்த பணியை சப்பையிட்டு போக்குவரத்து மக்களுக்கு நல்ல போக்குவரத்து ஏற்படுத்தி தரணும்னு கேட்டுக்கிறேன். அப்படி இன்னைக்கு நீங்கள் பண்ணலன்னா நாளைக்கு காலையில் நான் வந்து கண்டிப்பாக சாலை மறியலில் ஈடுபடுவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.